பெற்றோரை இழந்து தவிக்கும் மகள். அனாமிகா தனது பழங்கால நினைவுகளிலிருந்து மீண்டும் சுய நினைவுக்கு வந்தது தனது குழந்தையின் அழுகையால் தான். அப்படி அவளை கொண்டு சென்றது அவள் அப்பாவின் நினைவலைகள். எவ்வளவு நடந்துவிட்டது என நினைக்கையில் கண்ணீர் பெருகி வழிந்தது. பிரகாஷ் இந்தியாவில் ஒரு மிக பிரசித்தி பெற்ற பெரிய கட்டிடங்கள் கட்டும் பணியில் உள்ள அலுவலகத்தில் சூப்பர்வைசர் பதவியில் வேலை செய்து வந்தான். கோவையில் தொடங்கிய வேலை பல ஊர்களுக்கு அவனை கட்டிட வேலைக்கு கவனிக்க செல்ல வைத்தது. அவனது இல்வாழ்க்கையின் இன்பத்தை குறிக்கும் வகையில் ஒரு பெண் மகவை அவன் இல்லாள் மைதிலி கொடுத்தாள். குழந்தைக்கு அனாமிகா என பெயர் சூட்டி அதன் வளர்ச்சிக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுத்து தன் அன்பை அவள் மீது அளவு கடந்த வகையில் செலுத்தினான். அப்பா பிரகாஷ், அம்மா மைதிலி இருவரும் அவளிடத்தில் உயிரையே வைத்திருந்தனர். அவளுக்கு வேண்டியவை யாவும் கேட்காமலே கிடைத்தது. குழந்தை பருவம் மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாவிற்கு இல்லை என்ற வார்த்தை அவளிடத்தில் வராது. எது கேட்டாலும் கிடைக்கும். இன்னொரு குழந்தை பிறந்தால் அதற்கு தங்கள் அன்பையும் கவனிப்பையும் தர வேண்டும் என்ற காரணத்தாலும் அந்த குறை அனாமிகாவை பாதிக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடும் அவர்கள் இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி எடுக்கவில்லை. தங்களது முழு கவனிப்பையும் அன்பையும் அனாமிகாவிற்கே கொடுத்து அவளை அணைத்து போற்றி போற்றி வளர்த்தனர். அவன் மனைவி மைதிலி சில நேரங்களில் அவனிடம் நீங்கள் அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்காதீர்கள் என்று சொல்லும் அளவிற்கு அவன் நடத்தை இருந்தது. குழந்தைக்கு இது நல்லதல்ல என்பது அவள் வாதம். அவளை பற்றி கவலைப்படாதே, நம் குழந்தை நன்றாக வளர்ந்து நமக்கு பெருமை தருவாள் என கூறி வேலைக்கு செல்வான். அனாமிகா பள்ளியில் சேரும் நாளும் வந்தது. அன்று இருவரும் அவளை பள்ளியில் விட்டு வரும்போது அவனது கண்கள் கலங்கியிருப்பதைக் கண்டு மைதிலி, என்ன வந்தது உங்களுக்கு? பள்ளியில் தானே விட்டு வந்தோம், இதோ மாலையில் வீட்டுக்கு வந்து விடுவாள் என கூறி அவனை தேற்றியவாறு பேருந்தில் ஏறினாள். அவன் தன் வேலைக்கு சென்றான். நாட்கள் உருண்டோடின. அனாமிகா பள்ளியில் படித்து 4ஆம் வகுப்பிற்கு வந்துவிட்டாள். சிறிது பணம் சேர்த்து மைதிலிக்கு ஒரு இரு சக்கர வாகனம் வாங்கி கொடுத்து அதில் அவளை பள்ளிக்கு கூட்டி செல்ல வைத்தான். தனது அலுவலகம் நல்ல லாபத்தை அடைந்ததால் அவனை காரில் அழைத்து செல்ல ஆரம்பித்தது. வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்றது. அனாமிகா அப்பாவிடம் மிக நெருக்கமாக இருந்து வேண்டியவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு தனது நாட்களை மகிழ்வோடு கழித்தாள். எல்லாம் நன்றாக சென்று கொண்டிருந்த வேளையில் பிரகாஷின் தம்பி கோவைக்கு வந்து ஒரு நல்ல வேலையில் சேர்ந்தான். அவன் பிரகாஷிடம் தங்கி வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். எப்பொழுதும் மிகவும் கலகலப்பாக சிரிப்பும் கிண்டலுமாக வீடு களை கட்டியது. அப்பா வருவதற்கு முன் வருவான். பல நேரங்களில் அனாமிகாவிற்கு பாடம் சொல்லித் தருவான். மைதிலிக்கும் அனாமிகாவிற்கும் சித்தப்பாவை மிகவும் பிடித்திருந்தது. கோவையில் வேலைக்கு சேர்ந்த ஒரு வருடத்தில் அவன் ஒரு பெண்ணை பார்த்து அவளை பிடித்திருந்ததால் அண்ணாவிடமும் மணியிடமும் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக கூறிட அவர்களும் அவளுடைய வீட்டிற்கு சென்று பேசி திருமணத்தை முடிவு செய்தனர். வெகு எளிதாக அவர்கள் திருமணம் நடந்தேறியது.
பிரகாஷ் மைதிலி இருவரும் அவனையும் அந்த பெண்ணையும் ஒரு சிறிய தனி வீட்டில் தங்க செய்து குடும்பம் நடத்த வைத்தனர். பிரகாஷ் அவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்தான். அவர்கள் அந்த வீட்டில் வாழ வசதிகளை செய்தான். அனாமிகா இப்பொழுது பெரியவளாகி உயர்நிலைப் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தாள். இப்பள்ளி வீட்டிலிருந்து சில மைல் தள்ளி இருப்பதால் மைதிலி காலையில் கொண்டு விடுவதும் மாலையில் அவளை கூட்டி வருவதும் வழக்கமாகியது. பிரகாஷ் வேலை நிமித்தமாக வட இந்தியாவில் சில மாதங்கள் தங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவன் அங்கு இருக்கும் பொழுது ஒரு நாள் தொலைபேசியில் வந்த செய்தி அவனை உலுக்கியது. என்ன கேட்டோம், என்ன செய்யப் போகிறோம் என்று குழம்பிய நிலை. மைதிலி அனாமிகாவை கூப்பிட செல்லும் பொழுது ஒரு பேருந்து அவளை ஒரு இரு சக்கர வாகனத்தில் மோதி அவள் கீழே விழுந்து அவள் மேல் பின்னால் வந்த வண்டி இடித்து ஏறிட அங்கு உள்ளவர்கள் அவளை ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்துள்ளார்கள். அவள் நிலைமை மிக சீரியஸ் என்ற செய்தி தான் வந்தது. அனாமிகாவிற்கு இந்த செய்தி தெரிந்தவுடன் அவளை அவள் ஆசிரியை ஆஸ்பத்திரிக்கு அழைத்துச் சென்றாள். அனாமிகா அவசர சிகிச்சை பிரிவில் அம்மா இருப்பது தெரிவிக்கப்பட்டது. கண்ணாடி வழியே அவளை கண்டு கண்ணீர் வடித்தவர் அவள் இரவை கழித்தாள். சித்தப்பாவிற்கும் அப்பாவிற்கும் செய்தி சென்றதை அறிந்தாள். சித்தப்பாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாள். பிரகாஷ் உடனே தனது அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பேசி அடுத்த நாள் கோவைக்கு வந்து சேர்ந்தான். வந்தவுடன் ஆஸ்பத்திரிக்கு சென்று மைதிலியை பற்றி விசாரிக்க அவர்கள் அவள் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளதாகவும் கண்ணாடி வழிதான் பார்க்க முடியும் எனவும் கூறினார்கள். அங்கு சென்றபொழுது அனாமிகா அப்பாவிடம் ஓடி வந்து அம்மாவின் நிலை பற்றி கூறி கண்ணீர் விட அவனும் உடைந்து போனான். இருவரையும் செவிலி அங்கு அழக்கூடாது, சிறிது நேரம் வெளியே சென்று வரும்படி கூறினாள். இருவரும் வெளியே சென்றனர். பின்னர் வந்து கண்ணாடி வழியே மைதிலியை பார்த்தனர். ஒரு அசைவும் இல்லாமல் அவள் படுத்திருந்தாள். பிரகாஷ் அவளை காண வருத்தம் அதிகரிப்பதை உணர்ந்தான். அவள் எப்பொழுதும் அவன் வெளியூருக்கு சென்று வந்தவுடன் அவள் தன்னை கவனிப்பதையும் மகள் அதிக செல்லம் கொடுத்து பல பொருட்களை வாங்கி வந்திடும் பொழுது கண்டிப்பதையும் எண்ணி சோகத்தில் ஆழ்ந்தான். அவள் நடமாடும் நேரத்தில் அந்த செய்கைக்கு முக்கியம் கொடுக்காமல் இப்பொழுது அவள் செயலற்று கிடக்கும் வேளையில் நினைத்து வருந்துவது ஏன் என தன்னையே கேட்டுக் கொண்டான். 4 நாட்கள் சென்றது. மருத்துவர் அவரிடம் வந்து மைதிலி பிழைக்க வாய்ப்பு குறைவு. அப்படியே பிழைத்தாலும் அவளால் எதையும் அறிந்து கொள்ள முடியாது. ஒரு நடமாடும் பொம்மையாகத்தான் இருப்பாள். அவளது நினைவுகள் பாதிக்கப்பட்டதால் அவளால் அவர்களை கூட அறிவது கடினம். அவ்வாறு அவளை வைத்துக்கொண்டு வருத்தப்படுவதை விட அவளது சில உறுப்புகளை தானம் செய்து அவளை நிரந்தரமாக தூங்க வைப்பதே சிறந்தது என கூற தாங்க முடியாத வேதனையுடன் மருத்துவர் காட்டிய பேப்பரில் கையெழுத்திட்டான். எல்லாம் முடிந்தது. மைதிலியின் உடல் நெருப்பில் வெந்து சாம்பலும் ஆகியது. இந்த இழப்பின் தாக்கம் இருவரையும் உலுக்கியதோடு அல்லாமல் வீட்டில் இருக்கும் வேளையில் அவ்வப்போது வந்து நெஞ்சில் கனமாக நின்று கண்ணில் நீரை வழியவைத்தது. பிரகாஷ் 2 வாரங்களுக்கு பிறகு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். அனாமிகாவும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தாள். பிரகாஷின் அலுவலகத்தில் அவர்களுக்கு வெளிநாட்டில் ஒரு கட்டிட வேலை செய்ய கான்ட்ராக்ட் கிடைத்தது. அதற்காக பலரை அங்கே அனுப்பி ஒரு 3 வருடங்கள் அங்கே தங்க வைக்க வேண்டுமென்ற ஒரு நிபந்தனையும் இருந்தது.
அவன் அலுவலகம் பிரகாஷ் மற்றும் சிலரையும் வெளிநாட்டுக்கு செல்ல தயாராக இருக்க சொல்லியது. அப்பா வேலையின் காரணமாக வெளிநாடு செல்வது அனாமிகாவிற்கு மகிழ்வை கொடுத்தாலும் அவரை பிரிந்து இருக்க வேண்டும் என்ற துக்கத்தையும் கொடுத்தது. தன் அன்பு மகள் அனாமிகாவை தன் தம்பி வீட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்க எண்ணினான் பிரகாஷ். தம்பியிடம் இதை பற்றி கேட்க தம்பியும் அவன் மனைவியும் சரி என கூறினார்கள். அனாமிகாவும் அவர்கள் வீட்டில் இருப்பதற்கு ஒப்புக்கொண்டாள். அப்பா வெளிநாட்டில் கிளம்பினார். சித்தப்பா சித்தியுடன் அனாமிகா வந்து சிரித்த முகத்துடன் வழி அனுப்பினாள். நாட்கள் செல்ல செல்ல சித்தியின் உண்மை முகம் தெரிந்தது. எப்பொழுதும் கலகலப்பாக இருக்கும் சித்தப்பா சித்தியின் செய்கையைக் கண்டு மிரண்டார். அவளை சிறிது மெல்ல பேசுமாறு அவர் கூற, எனக்கு என் வீட்டில் பேசக்கூட தடையா என அவரிடம் பதில் உரைத்து எல்லாம் என் தலையில் எழுத்து, என்ன வேளையில் நான் பிறந்தேனோ என சலித்து கொண்டாள். அன்று பள்ளியிலிருந்து சித்தப்பா அனாமிகாவை வேலை முடிந்ததும் அழைத்து கொண்டு வந்தார். அவர்கள் வீட்டில் நுழையும் போது வேளையில் கதிரவன் மெல்ல சாய்ந்து வானம் சிகப்பாகிக் கொண்டிருந்தது. நான் தான் எல்லோருக்கும் வடிச்சு கொட்டணும், எல்லாம் நான் வாங்கி வந்த வரம்னு சித்தி முணுமுணுக்க சித்தப்பா அனாமிகாவை கை சைகையால் சமாதானப்படுத்தினார். நாட்கள் ஓட ஓட சித்தியின் வசைபாடுகள் அதிகமாகிக் கொண்டே போக சித்தப்பாவும் செய்வதறியாது அனாமிகாவை விடுதியில் கொண்டு சேர்த்தார். அனாமிகா விடுதியில் இருந்து ஒரு சிறிய அறையில் படிப்பதை சித்தப்பாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளுடைய அப்பா அவருக்கு உதவி செய்ததை நினைத்து பார்த்து அதற்கு இந்த சிறிய உதவியை கூட செய்ய முடியவில்லையே என்ற குற்ற உணர்வு அவரை வாட்டியது. சித்தியின் வசவுகளிலிருந்து அனாமிகா விடுபட்டிருப்பது ஒருபுறம் மகிழ்ச்சியை கொடுத்தது. வாரம் ஒருமுறை வீட்டிலிருந்து சாப்பாடு வரும். ஆனால் சில நாட்கள் அனாமிகா இன்னைக்கு சித்தி கிட்ட கேட்டேன், அவ செஞ்சு தரமாட்டேன்ட்டா சொல்லி கடையில் இருந்து அவர் வாங்கி வந்து பார்சலை அவளிடம் கொடுப்பார். அதை பிரிக்கும் போது சாப்பிட மனம் வராமல் அவள் தன் நிலை இவ்வாறு ஆகிவிட்டதே என நினைத்து உள்ளுக்குள்ளே புழுங்கி அப்பா அம்மாவுடன் வாழ்ந்த நாட்களை எண்ணி அழுதாள். வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு தொலைபேசி அருகிலேயே அமர்ந்திருப்பாள். அப்பாவின் அழைப்பு வந்ததும் அதை எடுத்து அவர்கள் அவளை கூப்பிட ஓடிப்போய் பேசியவாறே விம்மி அழுவாள். எப்பப்பா வருவ நீ, உன்னை பார்க்கணும்னு சொல்லும்போதே கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். 9ஆம் வகுப்பு படிக்கும்போது சென்ற அப்பா அவ 12ஆம் வகுப்பு படிக்கும்போது வருவதாக சொல்லி சென்றது இன்னமும் காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. வருடங்கள் உருண்டோடியது. ஒவ்வொரு முறை தொலைபேசியில் பேசும்பொழுதும் இதே கேள்விதான். எப்பப்பா வரப்போற என்று தான் பேச்சு முடியும். அனாமிகா அப்பொழுது 12ஆம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தாள். எங்க அப்பா ஊர்ல இருந்து இந்த மாதம் வந்துவிடுகிறார்கள் என்று ஆனந்த களிப்பில் படித்து தனது பரீட்சைகளை நன்றாக எழுதினார். பள்ளி மைதானத்தில் விளையாடி களைப்பு நீங்கியவுடன் தனது நண்பர்களிடம் தான் நாளை விடுதியில் இருக்க முடியாது, என் அப்பா வந்தவுடன் எங்க வீட்டிற்கு சென்று அங்கே வருவேன். அப்பாவும் நானும் அந்த வீட்டில் பல மாற்றங்கள் செய்து புதிதாக்கிய பின் உங்களை அழைத்து போகிறேன் என கூறி மகிழ்ச்சியோடு படுக்க சென்றாள். மறுநாள் காலை 9 மணிக்கு சித்தப்பா விடுதிக்கு வந்தார்.
அனாமிகாவை அழைக்க வந்த பணியாளிடம் தான் வீட்டிற்கு செல்வதை கூறி தனது பெட்டியுடன் அனாமிகா விடுதியை விட்டு இறங்கினாள். எல்லாரும் அவளை சிரித்த முகத்தோடு வழி அனுப்பினார்கள். வீட்டில் வந்து இறங்கிய அனாமிகா வெளியில் கூட்டமாக இருப்பதைக் கண்டு அப்பா வந்துட்டார் என கூவிக்கொண்டே ஓடிப்போய் பார்த்தாள். அப்பாவை அங்கு படுக்க வைத்திருந்தார்கள். அப்பா இருந்தார். ஆனால் அவள் கண்ட காட்சி அவளை நிலைகுலைய செய்தது. சித்தப்பா அவளை கீழே விடாமல் தாங்கிக் கொண்டார். அங்கு உள்ள அப்பாவுடன் வேலை செய்த ஒருவர் அவளிடம் வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு கிளம்பியவர் விமானம் கேன்சல் என்ற ரூமுக்கு போகும்போது சாலையில் நடந்த ஒரு விபத்தில் அவர் படுகாயமடைந்து ஆஸ்பத்திரிக்கு செல்லும் வழியிலேயே இறந்து விட்டார் என சொல்லி கண்ணீர் விட அனாமிகா கதறி அழுதாள். அப்பா எழுந்திருப்பா, உன்னால் எப்படிப்பா என்னை தனியாக விட்டுட்டு போக முடிஞ்சது, எந்திரிப்பான்னு கதறி அழுதவளை நெஞ்சோடு அணைத்து கொண்டார் இன்னொரு அப்பாவாகிய சித்தப்பா. அம்மா அம்மா என்று தன் பிள்ளைகளின் குரல் கேட்க மீளா நினைவுகளிலிருந்து மீண்டவளாய் கண்ணீரை துடைத்து கொண்டு புன் சிரிப்புடன் உள்ளே சென்றாள் தன் பிள்ளைகளுக்காக. காலங்கள் ஓடின. பணம் பெரிதென்று நினைத்தால் வாழ்வின் பல சந்தோஷங்கள் இழக்கப்படுகிறது. இதுவே வாழ்வின் யதார்த்த உண்மை என்று மனதுக்குள் நினைத்தவளாய் அடுப்பங்கரைக்குள் நுழைந்தாள் தன் குழந்தைக்கு உணவளிக்க.